ச்சே, நியூஸ பாத்தியா? pahalgamல தாக்குதல் நடத்தியிருக்கானுங்க. பாவம் அப்பாவி மக்கள் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. ஆமா, நானும் பார்த்தேன். அந்த அரக்கனுகளுக்கெல்லாம் நல்ல சாவே வராது. அல்லாஹ் பார்த்துட்டு தானே இருக்கான் எல்லாத்தையும். முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு அவனுங்க பண்ற அட்டூழியத்தினால ஒட்டுமொத்த இஸ்லாத்துக்கே கெட்ட பேர் வருது. அதுவும் சில மீடியாக்கள்ல எங்கேயாவது இந்த மாதிரி தாக்குதல் நடந்துட்டா போதும், உடனே இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல்னு வேற போட்டுறாங்க. அதை கேட்டாதான் மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஃபர்ஸ்ட் அவனுங்கெல்லாம் இஸ்லாமியர்கள்னு யார் சொன்னது? அதான் அவனுங்க பேரே சொல்லுதே. வெறும் பேரை மட்டும் வச்சிருக்கிறதுனால எப்படி அவனுங்களை இஸ்லாமியர்கள்னு சொல்லலாம்? ஒரு மனிதனோட பேரு அப்படிங்கிறது அவனை அடையாளப்படுத்துறதுக்காக மட்டும்தானே தவிர அவனோட மதத்தை அடையாளப்படுத்துறதுக்கு கிடையாது. islam என்ன சொல்லுது? யார் ஒருவன் அநியாயமாக ஒருவரை கொலை செய்கிறானோ அவன் ஒட்டுமொத்த மனிதர்களையும் கொலை செய்தவன் போல் ஆவான். அதுவே யார் ஒருவன் ஒருவரை வாழ வைக்கிறானோ அவன் ஒட்டுமொத்த மனிதர்களையும் வாழ வைத்தவன் போல் ஆவான். இப்படி இருக்கும் பட்சத்துல ஒருத்தன் கொலை செய்யறான்னா அவன் எப்படி இஸ்லாமியரா இருக்க முடியும்? கொலை செய்யறது மிகப்பெரிய பாவம். அப்படி ஒரு பாவத்தை செஞ்சவனை இறைவன் சும்மா விடுவானா? அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வெறும் அரபுல பேர் வச்சிருக்காங்கிறதுக்காக எல்லாம் அவங்க இஸ்லாமியர் ஆயிட முடியாது. எத்தனையோ அரபு நாடுகள்ல வெறும் முஸ்லிம்கள் மட்டும்தான் இருக்காங்களா? அரபு பெயர்களை வச்சுக்கிட்டு எத்தனையோ முஸ்லீம் அல்லாதவர்களும் இருக்காங்கல்ல. அரபு அப்படிங்கிறது ஒரு மொழி. அரபுல பேர் வச்சவங்க எல்லாம் இஸ்லாமியர்கள்னு சொல்லிட முடியாது. அரபுல பேர் வைக்காதவங்க எல்லாரும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள்னு சொல்லிட முடியாது. எத்தனையோ பேர் அரபுல பேர் இல்லாம மத்த மொழிகள்ல பேரை வச்சுக்கிட்டு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு உண்மையான இஸ்லாமியர்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க. islam அப்படிங்கிறது ஒரு மார்க்கம், ஈருலக வெற்றிக்கும் வழிகாட்டக்கூடிய மார்க்கம். இஸ்லாத்தை மனப்பூர்வமா புரிஞ்சு வாழ்றவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய சுவை தெரியும். அதே pahalgamல உண்மையான இஸ்லாமியர்கள் எத்தனையோ பேரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ஏன் இன்னும் வெள்ளத்திலையும் புயல்லையும் இன்னும் எத்தனையோ பேரிடர் காலங்கள்ல களத்துல இறங்கி தன்னோட உயிரையும் துச்சமா மதிச்சு மற்ற சகோதர சகோதரிகளுக்காக உதவி செய்யறாங்களே, அவங்க உண்மையான இஸ்லாமியர்கள். இன்னும் islam என்ன சொல்லுது? நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க பசியோட இருக்கும்போது நம்ம வயிறு முட்டை சாப்பிட்றத கூட islam வன்மையா கண்டிக்குது. நம்ம பிற மனிதர்கள் மீது அன்பு காட்டாதவரை இறைவன் நம் மீது அன்பு காட்ட மாட்டான். இந்த மாதிரி islam மனித நேயத்தை பத்தி எவ்வளவு அழகா போதிச்சிருக்குன்னு எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு. அதனால இந்த தீவிரவாதத்துக்கும் இஸ்லாத்துக்கும் துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது. இதை நம்ம காலங்காலமா கூவிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்குல்ல. அப்படியே கூவனாலும் சில மண்டைகளுக்கு இது ஏறவே மாட்டேங்குது. என்னத்த சொல்றது, என்ன பண்றது, அந்த மாதிரி நிலைமையை ஆக்கி விட்டுட்டாங்களே. இன்னும் சொல்ல போனா உலக அளவுல இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா பலஸ்தீன்ல என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம எல்லாருமே நியூஸ்ல பாத்துட்டு தானே இருக்கோம். தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்காங்க. பாவம் பச்சிளம் குழந்தைங்கன்னு கூட பார்க்காம அங்க சாகடிச்சிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைங்க இந்த உலகத்துல பிறந்தது ஒரு குற்றமா?
இதை பத்தி பேச ஆரம்பிச்சா நாள் ஃபுல்லா பேசினாலும் நமக்கு மனசு ஆறாது. அப்பாவி மக்களை அடிக்கிறவன் ஒரு தீவிரவாதி. அந்த தீவிரவாத செயலை யாரு செஞ்சாலும் எவன் செஞ்சாலும் அவன் ஒரு மனுஷனே கிடையாது. அவனுக்கு தக்க தண்டனையை கொடுக்கணும். தீவிரவாதத்துக்கு மத சாயம் பூசுறது ஒரு பெரிய தப்பு, அது அறம் கிடையாது. இதை சில மீடியாக்கள் புரிஞ்சுக்கணும். ஆமாப்பா, கண்டிப்பா. ஆனா எனக்கு என்னன்னா, திடீர்னு இந்த மாதிரி தாக்குதல்லாம் ஏன் நடக்குது? இதுக்கு பின்னாடி அரசியல் ரீதியான சதி ஏதாவது இருக்கா என்ன ஏதுங்கிறது ஒன்னும் புரியல. இறைவனுக்கு தான் வெளிச்சம். எது எப்படி இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்ம நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்டியர்களும் சீக்கியர்களும் புத்தர்களும் இன்னும் என்னென்ன மதங்களை ஃபாலோ பண்றவங்களா இருந்தாலும் ஒற்றுமை என்கிற கயிற்றை பற்றி புடிச்சுக்கணும். மதத்தாலும் மொழியாலும் கொள்கையாலும் நம்ம எல்லாரும் வேறுபட்டு இருந்தாலும் மனித நேயத்துல நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கணும். எந்த காலத்திலையும் ஒற்றுமையை மட்டும் இழந்துடக்கூடாது. மக்களை பிரித்து ஆளக்கூடிய சூழ்ச்சி இருக்கே, அது மிகப்பெரிய சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியில நம்ம எப்பவுமே மாட்டிக்க கூடாது. நம்ம நாட்டுல மத ரீதியா அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுவே நம்மளோட எதிரிகளுக்கு எக்ஸ்ட்ரா பலம் வந்த மாதிரி. தயவு செஞ்சு நம்ம ஒவ்வொருவரும் இதை புரிஞ்சுக்கணும்.